எல்லாருக்குமே காலை வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு காலையில் சாப்பாடு என்ன செய்ய போறேன்னா உங்களுக்கு காமிக்கிறீங்க பாருங்க. நான் ரசம்க்கு இது தக்காளி வந்து வச்சிருக்கிறேன். அப்புறம் இங்கே சாப்பாடு ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு நம்ம ரேஷன் அரிசி தான் சாப்பிடுவேன், அதனால. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பாவக்காய் பொரியல் இன்னும் ஆகலை, ஆயிட்டுக்குது பாருங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேவரேட் என்ன சொல்லுவாங்க, மிளகாய் வறுவல் வைக்க போகிறேன். கொஞ்சம் உப்பு போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்குவேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட சாமான் வைக்கிறதுக்கு இடம். இங்கே பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அம்மா இது ரேஷன் கடைக்கு போய் இது சர்க்கரை எடுத்துட்டு வந்தாங்க. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தம்பியோட அரிசி திங்கி வைக்கிறதுக்கு, இது கோதுமை மாவும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ரேஷன் பருப்பு எனக்கு சுத்தமாக பிடிக்காது இந்த பருப்பு. இங்கே பாருங்க, மேலே அப்படியே நான் வச்சிருக்கிறேன் ஒரு டப்பா ரேஷன் பருப்பு. அப்புறம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமானெல்லாம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் செஞ்சாங்க அம்மா, என்ன எலுமிச்சி பழம் ஊறுகாய். இப்போதைக்கு நான் சொல்ல முடியும். அப்புறம் இதை வந்து எல்லா சாமானெல்லாம் வைக்கிறதுக்கு இடம் எப்படி வச்சிருக்கு பாருங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வட்டல் எல்லாம் வச்சிருக்கிறோம், அதுதான். அப்புறம் இதில் வந்து குடம் வந்து உடச்சிச்சு, உடஞ்சி போச்சு, அதனால இங்கே வச்சிருக்கிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான். அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு காலையிலே வந்து படுக்கிறதுக்கே எல்லாம் எடுக்கவே இல்லை. இங்கே இப்போதான் எழுந்திரிச்சிட்டாங்க, அதனால எடுக்கல. பாருங்க, ரெண்டு பேர் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இப்போ எனக்கு வேலை காலையில். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க அண்ணா தங்கச்சிக்கு மூஞ்சி பாருங்க. திசையன் மூஞ்சி காமிக்க மாட்டியா நீ? அங்கே காமியா போ. ஹாய் சொல்லு, குட் மார்னிங் சொல்லு, எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லு. நண்பர்களே, வீடியோ இது வரைக்கும் முடிச்சுக்கிறேன். இதுதான் சின்ன வீடியோ ஒன்று. அது வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் எங்களுக்கு வந்து நீங்களே ரொம்ப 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 சப்போர்ட் பண்ணுங்க. பாய் எல்லாருக்குமே.